ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 27. நாபிர்நபஸ்தே ஸ்வசனம் நபஸ்வான் சூரியஸ்ச சக்ஷும்சி ஜலம் ஸ்மரேதஹ பராவராத்மாஸ்ரயணம் தவாத்மா சோமோ மனோதியௌர்பகவன் சிரஸ்தே. Word by word meaning. நாபி நாபி நப ஆகாயம், தே உமது, ஸ்வசனம் சுவாசம், நபஸ்வான் காற்று, சூரிய ச மற்றும் சூரிய கிரகம், சக்ஷும்சி உமது கண்கள், சக்ஷும்சி உமது கண்கள், ஜலம் நீர், ஸ்ம உண்மையில், ரேத்த விந்து, பர வர ஆத்ம ஆசிரயணம் உயர்ந்த மற்றும் தாழ்ந்த நிலையிலுள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் புகலிடம். தவ உமது, ஆத்மா ஆத்மா, சோம சந்திரன், மன மனம், தியௌ உயர்கிரக அமைப்புகள், பகவன் பெருமானே, சிர சிரம், தே உமது. டிரான்ஸ்லேஷன். பகவானே, ஆகாயம் உமது நாபி, காற்று உமது சுவாசம், சூரியன் உமது திருக்கண்கள் மற்றும் நீர் உமது விந்து. உயர்ந்த மற்றும் தாழ்ந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் நீரே புகலிடம் ஆவீர். சந்திரதேவன் உமது மனமாகும். உயர்கிரக அமைப்புகள் உமது சிரமாகும். பதம் 28. குக்ஷுஹி சமுத்ரா கிரயோஸ்தி சங்கா ரோமாணி சர்வ ஔஷதி விருதஸ்தே சந்தாம்சி சாக்ஷாத் தவ சப்த தாத்தவஸ் த்ரயீமயாத்மன் ஹிருதயம சர்வதர்மக. Word by word meaning. குக்ஷி வயிற்றுப்பாகம், சமுத்ரா சமுத்திரங்கள், கிரய மலைகள், அஸ்தி எலும்புகள், சங்கா சேர்க்கை, ரோமானி உடலின் ரோமங்கள், சர்வ எல்லா, ஔஷதி மூலிகைகளும், வீருத செடிகளும் கொடிகளும், தே உமது, சந்தாம்சி வேத மந்திரங்கள், சாக்ஷாத் நேரடியாக, தவ உமது, சப்த ஏழு, தாதவ உடலின் அடுக்குகள், திரயீமய ஆத்மன் மூன்று வேத ஸ்வரூபமே, ஹிருதயம் இதயத்தின் மையம், ஸ்வதர்ம சாரி சர்வ தர்ம எல்லா வகையான மதங்களும். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, நீர் மூவித வடிவமும் ஆவீர். 7 கடல்கள் உமது வயிறும் மலைகள் எல்லாம் உமது எலும்புகளும் ஆகும். மூலிகைகள், கொடிகள் மற்றும் காய்கறிகள் ஆகிய அனைத்தும் உமது உடலின் மேலுள்ள ரோமங்கள் ஆகும். காயத்ரி போன்ற வேத மந்திரங்கள் உமது உடலின் 7 அடுக்குகள் ஆகும். வேதத்தை தழுவிய சமய முறை உமது இதயத்தின் மையமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 27, 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.